மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். திமுக ஆட்சியை தமிழ்நாட்டில் துடை தெரிவோம் அப்படின்னு குஜராத்ல சபதமே போட்டிருக்காருங்க அமித் ஷா தாங்க. அது மட்டும் இல்ல, பீகார்ல எப்படி நாங்க congress அவங்க கூட்டணியை தோக்கடிச்சு கூட்டணி ஆட்சியை அமைச்சோமோ அதே போல தமிழ்நாட்டிலும் மேற்கு வங்காளத்திலும் கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்னு போற போக்குல எடப்பாடிக்கும் திகில கிளப்பியிருக்காருங்க. இன்னொரு பக்கம் கலவரம் செய்யணும்னு யார் நினைச்சாலும் சரிங்க, அவங்கள மதுரை பாணியிலேயே நான் சொல்றேன், அந்த ஸ்லாங்லேயே பொடனிலேயே அடிச்சு வரட்டுங்க அப்படின்னு மதுரையில பதிலடிலாம் கொடுத்துட்டு இருக்காரு மு க ஸ்டாலின். இதுல அமித் ஷாவும் சரி மு க ஸ்டாலினும் சரி ஆளுக்கு ஒரு ஏழு எட்டு திட்டங்களை வகுத்து வச்சிருக்காங்க தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக. சீக்ரெட் அஜெண்டாவோடு வேலைகளை தொடங்கிட்டாங்க. இப்படி நிறைய சமாச்சாரங்கள் இருக்கு. சுத்தி சுத்தி அடித்து கொண்டிருக்கிற இந்த சூறாவளிகள் இருக்கு இல்லைங்களா, அரசியல் சூறாவளிகள், அதனுடைய பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய elangovan explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். அமித் ஷா-வின் சபதமும் எட்டு அஜெண்டாவும். குஜராத்ல கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டிட்டு அகமதாபாத்ல மேடை ஏறின உள்துறை அமைச்சரான திரு அமித் ஷா பீகார்ல இரண்டு பங்கு எம்எல்ஏக்கள் வெற்றியோடு பிரம்மாண்டமான வெற்றியை நம்ம பெற்றிருக்கோம். அங்க கூட்டணி ஆட்சி நம்ம அமைச்சிருக்கோம். அடுத்து தமிழ்நாட்டுல அப்புறம் மேற்கு வங்காளத்துல திரு மு க ஸ்டாலின், இன்னொரு பக்கம் மம்தா அவர்கள், இவங்களுடைய ஆட்சியை திமுக ஆட்சியை திரிணாமுல் congress ஆட்சியை நாம துடை தெரிவோம், அங்கேயும் நம்முடைய கூட்டணி ஆட்சி தான் அமையப்போகுது, வெயிட் அண்ட் வாட்ச் அப்படின்னு ஒரு சபதமே போட்டிருக்காரு உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷாங்க. அது மட்டும் இல்லாம அயோத்தியில நம்ம ராமர் கோயில் கட்டிட்டோம், அடுத்து நம்முடைய சீதா தேவிக்காக பீகார்ல கோயில் கட்ட போறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சாத்தியமாகிடும் அப்படின்னு அடுத்த கட்ட அஜெண்டா என்ன அப்படிங்கிறதையும் பதிவு செஞ்சிருக்காரு. ஸோ அகமதாபாத்ல தன்னுடைய அசைன்மெண்ட்டை தொடங்கியிருக்காரு அமித் ஷாங்க. அடுத்தடுத்து அப்படியே இங்கே தமிழ்நாடு அவருடைய ரூட் மேப் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி வாகை சூடணும் அப்படிங்கிறதுக்காக முதன்மையாக வலிமையான கூட்டணியை அமைக்கணும். அதிமுக கூட்டணி அமைச்சாங்க. அந்த கூட்டணியில கூடுதலாக நிறைய கட்சிகளை கூட்டணியில சேர்த்து வலுப்படுத்தணும். இது ஃபர்ஸ்ட். இதை ஒட்டிய பல்வேறு கட்சியினர் முக்கிய அரசியல் தலைவர்கள்ட்டையும் பேசிக்கிட்டே இருக்காங்க. இப்போ உதாரணமா சொல்லணும்னா முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம் அவரை கூட சமீபத்துல டெல்லி அழைச்சி பேசியிருக்காரு. கொஞ்சம் பொறுமையா இருங்க, தனி கட்சி ரூட்டெல்லாம் வேணாம் அப்படின்னு பேசியிருக்காரு. இன்னொரு பக்கம் அமமுக, அப்புறம் பாமக, தேமுதிக இப்படி பலரையும் இந்த பக்கம் கொண்டு வரணும் அப்படின்னு அந்த பேச்சுவார்த்தைலாம் ஓடிக்கிட்டே இருக்குங்க. Hidden agenda. அடுத்து பார்த்தோம்னா தமிழ்நாட்டுக்கு சீக்கிரம் வர இருக்காரு அமித் ஷா. அந்த நேரத்துல பாமகவுடைய தலைவர் திரு anbumani ramadoss, இன்னொரு பக்கம் தேமுதிகவுடைய பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த், அப்புறம் திரு ஏ சி சண்முகம், திரு ஜான் பாண்டியன், திரு கிருஷ்ணசாமி உள்ளிட்ட பலரையும் சந்திக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. எல்லோரையும் ஒருங்கிணைத்து ஒரு மெகா கூட்டணியை இந்த முறை உறுதிப்படுத்திடலாம் அப்படின்னு சில நகர்வுகளை தீவிரப்படுத்தியிருக்காங்க. இதற்கு அடுத்து மிக மிக முக்கியமாக முடிஞ்ச வரை எதிர்கட்சி கூட்டணியை வலிமைப்படுத்துவதற்காக தவெகவை இந்த பக்கம் கொண்டு வரதுக்கும் முயற்சிகள் நடந்துகிட்டு இருக்கு. அதனால தான் இப்போவும் ஒரு சாஃப்டாக தான் அப்ரோச் பண்ணிட்டு இருக்காங்க பாஜகவுடைய தமிழ்நாடு தலைவர்கள் தவெக ஒட்டி. அப்படி மிஸ் ஆனா அடுத்த பிளான் பி என்ன அப்படின்னா, திரு விஜயுடைய தலைமையில தவெகவில் பெரிய கட்சிகள் ஒரு மெகா கூட்டணியை அமைச்சிடக்கூடாது. ஏன்னா ஒரு பக்கம் திரும்ப திரும்ப அமமுகவுடைய பொதுச் செயலாளர் திரு ttv dinakaran சொல்லிக்கிட்டே இருக்காரு, தவெக ஒரு பிரம்மாண்டமான கூட்டணியை முன்னெடுக்கும், தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு. அந்த பக்கமும் துண்டை போட்டு வச்சுக்கிட்டே இருக்காங்க இல்லையா? ஸோ தவெக கூட்டணி ஒரு வலிமையான கூட்டணியை உருவாக்கிடக்கூடாது தவெக, அதை தடுக்கணும். தனியாக வேணா அவங்க போட்டி போட்டுக்கலாம். ஸோ அப்போ பிரியக்கூடிய வாக்குகள் தங்களுக்கும் சாதகமாக அமையும் அப்படின்னு ஒரு கணக்கு போட்டுட்டு இருக்காங்க. மைனாரிட்டிஸ் வாக்குகள் அவங்க பிரிச்சாங்கன்னா இந்த பக்கம் திமுகவுக்கு, அதை நம்பி இருக்கக்கூடிய திமுக congress க்கு அடி விழும், இங்க நமக்கு பாசிட்டிவா அமையும் அப்படின்னு ஒரு கணக்கு போடுறாரு amitshah. இதற்கடுத்து உட்கட்சியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள். இப்போ உதாரணமா சொல்லணும்னா, புதிதாக தமிழ்நாட்டுக்கு திரு நயினார் நாகேந்திரனை தலைமை பொறுப்புக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஆனாலும் இன்னமும் பெரிய ஒரு அதாவது ஒரு மாதிரி உரசல்கள், ஒரு கோல்டு வார்லாம் தமிழ்நாடு பாஜகவுக்குள்ளார ஓடிக்கிட்டே தான் இருக்கு. இன்னும் சொல்ல போனா முன்னாள் தலைவர் திரு அண்ணாமலை, இந்நாள் தலைவர் திரு நயினார், ரெண்டு குரூப்புக்கு இடையிலையும் ஒரு மனஸ்தாபமும் இருந்துகிட்டே இருக்கு. இதெல்லாம் சரி பண்ணணும் அப்படின்னு பூத் கமிட்டிகளை வலிமைப்படுத்தணும் அப்படின்னா ஏற்கனவே ரெண்டு சைட்லையும் கூப்பிட்டு வச்சு பேசியிருக்காங்க. இப்போ ஒரு உதாரணமா சொல்லணும்னா, திரு ttv dinakaran அவரு என்டிஏ கூட்டணியிலேருந்து வெளியே போனாரு. திடீர்னுட்டு பழனிசாமி சிஎம் வேட்பாளராக இருந்தால் நாங்கள் ஆதரிக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னாரு. இப்போவும் மத்தியஸ்தம் பண்ணணும் ஒருங்கிணைந்த அதிமுகவுக்காக. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா எங்களை கூட்டணிக்கு amitshah கூப்பிட மாட்டாரு அப்படிங்கிறாரு. அவர் தொடர்ந்து ஒரு விதமாக ஒரு சலசலப்பை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கார் இல்லையா? அவருக்கு ஒரு சில கணக்கு இருக்கு இல்லையா? அவருக்கு சப்போர்ட்டிவாக பின்னாடி அண்ணாமலை டீம் இருக்கு அப்படிங்கிறது தான் நைனா டீமுடைய டவுட்டு. இது சம்பந்தமாகவும் சில விஷயங்களை மேலே தெரிவிச்சிருக்காங்க. அதே போல் அண்ணாமலை அவங்களுடைய டீமும் இங்கே நயினார் டீமும் பெருசாக தாக்கத்தை ஏற்படுத்தலை. ஒருங்கிணைந்த அதிமுக இருந்தால் மட்டும்தான் இங்கே நாம் ஆட்சி மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியும் அப்படின்னு அவங்களும் அப்படியே மேலே ரிப்போர்ட்டெல்லாம் அனுப்பியிருக்காங்க. ஸோ ரெண்டு பேரையும் கூப்பிட்டு ஒருங்கிணைந்து வேலை பார்க்கணும் அப்படின்னு ரெண்டு சைடுக்கும் டெல்லி அட்வைஸ் பண்ணியிருக்கு, amitshah அட்வைஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு கமலாலய வட்டாரங்களில் தகவல்கள் வருதுங்க. இதற்கடுத்து திமுக பெரும் குடைச்சல்களை கொடுத்துட்டு இருக்கு. ஆக்டிவா இருக்காங்க அவங்களுடைய மந்திரிகள், சீனியர்கள். அவங்கள டார்கெட் பண்ணி அவங்க மீது இருக்கக்கூடிய அந்த வழக்குகள் இருக்கு இல்லையா, புகார்கள், அதெல்லாம் தூசு தட்டணும், அதில் அவங்கள அலைய வைக்கணும். அப்படி செஞ்சால் மட்டும்தான் அவங்களுடைய கவனம் தேர்தல் வெற்றியை நோக்கி இருக்காது. அவங்களுக்கு நிறைய மண்டலங்கள் ஒதுக்கி இருக்காங்க. அதில் பல்வேறு தொகுதிகள் ஒவ்வொரு அமைச்சருக்குமே பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு தொகுதிகள் இருக்கு. அங்கே கான்சென்ட்ரேட் பண்ணாமல் தங்களுடைய தொகுதியில மட்டும்தான் அவங்க கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க. ஸோ அதை நோக்கி நீங்கள் பயணிங்க அப்படின்னு சொல்லி ஏற்கனவே அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி கே பழனிசாமி கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மினிஸ்டர்ஸு, சில மாஜிக்கள் அவங்க மீதும் அந்த பெரிய பக்காவான அந்த ஃபைல்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நோக்கி amitshah-வுடைய பார்வை திரும்பலாம். இதற்கடுத்து தமிழ்நாட்டில் முயற்சி செஞ்சால் கிட்டத்தட்ட ஒரு அறுபது தொகுதிகளில் வெற்றி பெறலாம் அப்படின்னு ஏற்கனவே லிஸ்ட் அனுப்பி வச்சிருக்காங்க டெல்லிக்கு. ஆர்எஸ்எஸ் உடைய பங்களிப்பும் அதில் இருக்கு. ஸோ அந்த மாதிரியான தொகுதிகளில் பிரத்யேகமாக இன்னும் கவனம் எடுத்து வேலை பார்க்கணும், அங்கே தொடர்ந்து சீனியர்ஸ்லாம் விசிட் பண்ணணும் அப்படின்னு சில ஒர்க் ஷீட்லாம் போட்டிருக்காங்க. இதில் மிக முக்கியமாக தமிழ்நாட்டில் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை கையில் எடுத்து தொடர்ந்து ஆன்மீகத்துக்கு எதிராக திமுக ஆட்சி இருக்கு அப்படிங்கிறத பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு அதுவும் ஒரு வேலை திட்டம்ங்க. உதாரணமாக எடுத்துக்கிட்டோம்னா திருப்பரங்குன்றம் விவகாரமும் இருக்கு. ஸோ இப்படி பக்காவாக ஸ்கெட்சு போட்டு தமிழ்நாட்டில் களம் பதிக்கணும்னு இருக்காங்க. amitshah-வுடைய அகமதாபாத் அசைன்மெண்ட் நிச்சயமா சக்சஸ் ஆகும் அப்படிங்கிறாங்க கமலாலயத்து சீனியர்கள். சரி, இதுக்கெல்லாம் dmk உடைய பதிலடி என்ன? amitshah-வின் அசைன்மெண்ட் மதுரை ஸ்லாங்கில் பதிலடி, இது ஸ்டாலின் ஸ்கெட்ச். ஒரு பக்கம் தமிழ்நாட்டை டார்கெட் பண்ணி பாஜக தீவிரமா வராங்கன்னா, இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டில் தங்களுடைய ஆட்சியை தக்க வைக்கணும் அப்படின்னு இறங்கி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க திமுக சைடில். உதாரணமாக சொல்லணும்னா எல்லா பக்கமும் சூறாவளி சுற்றுப்பயணம். முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கோவை போனார், இப்போ பார்த்தோம்னா மதுரை வந்திருக்காரு. இன்னொரு பக்கம் துணை முதலமைச்சரும் களத்தில் தீவிரமாக இருக்காரு. முன்ன அவரு மதுரை போனார், அடுத்து அவரு கோவை போனார். முதல்வர் துணை முதல்வர் மாறி மாறி வீக் ஏரியாவில் கவனம் செலுத்திக்கிட்டு இருக்காங்க. சரி, இங்கே மதுரையில் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபது கோடி ரூபாய் மதிப்பிலான முதலீடுகள் ஈர்ப்பு, அப்புறம் சில திட்டங்கள் தொடங்கி வைப்பு அப்படின்னு பக்காவா இறங்கி எப்படி அங்கே அகமதாபாத்தில் திரு amitshah சில அசைன்மெண்ட்டை தொடங்கினாரோ அதே போல் மதுரையில் திரு மு க ஸ்டாலினும் தொடங்கியிருக்காரு. இறங்கி பாஜகவை அடிக்கிறது அதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டிலும் வெற்றி வாகை சூட வைக்கும் திமுக கூட்டணியை அப்படின்னு அவங்கள அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. இதன் தொடர்ச்சியாகவே பார்த்தோம்னா இங்க வட்டார வழக்குல பதிலடியை கொடுக்குறாரு. இப்போ உதாரணமா சொல்லணும் அப்படின்னா கலவரம் செய்யணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு யார் வந்தாலும் சரி, மதுரை ஸ்லாங்லேயே சொல்றேன், அவங்களுடைய புடனிலேயே அடிச்சு விரட்டுங்க, நாமெல்லாம் இங்கே அங்காளி பங்காளிகளாக நம்ம பழகிட்டு இருக்கோம் அப்படின்னு இஸ்லாமியர்கள் உள்ளிட்ட பலரையும் குறிப்பிட்டு முதலமைச்சர் பேசியிருக்காருங்க. மேலும் இங்கே நம்ம தேவை, மதுரை மண்ணுக்கு என்ன தேவை, மெட்ரோ திட்டம். அந்த மெட்ரோவை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க இவங்க பாஜக. ஆனால் இதோட குறைந்த மக்கள் தொகை இருக்கக்கூடிய பல இடங்கள்ல அவங்க ஆட்சி செய்கின்ற மாநிலங்களில் பாட்னா போன்ற பல இடங்கள்ல அவங்க மெட்ரோ திட்டத்தை அமல்படுத்துறாங்க. ஆனால் நம்ம மதுரைக்காரங்களுக்கு இல்லைன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு அந்த மண் சார்ந்த அரசியலை மதுரையை எடுத்துட்டு போய் அங்கே டெல்லிக்கு எதிராக பக்காவா ஸ்கெட்ச் போட்டிருக்காரு மு க ஸ்டாலின்க. இதன் தொடர்ச்சியாகவே நம்ம பார்த்தோம்னா ஆன்மீகத்துக்கு எதிரான ஆட்சி திமுக ஆட்சி அப்படின்னு பாஜக தரப்புல முன்வைக்கப்படுது இல்லையா விமர்சனங்கள், புகார்கள். இதுக்கு பதிலடி கொடுக்கிற மாதிரி ஆன்மீகம்னா என்ன அப்படின்னு விரிவாகவே இந்த மதுரை மண்ணில் பேசியிருக்காரு. திருப்பரங்குன்ற விவகாரத்தை கையில எடுத்து எந்த அளவுக்குன்னா, உச்சி பிள்ளையார் கோயில் தீப மண்டபத்திலும் தீபம் ஏற்றி சாமி புறப்பாடாகி பதினாறு கால் மண்டபத்திற்கு எதிரே இருக்கிற இடத்துல சொக்கப்பானை ஏற்றப்பட்டது. இவையெல்லாம் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் முறையாக நடைபெற்றது. இவைகள் எல்லாம் உள்ளூர் மக்களுக்கும் உண்மையான பக்தர்களுக்கும் நன்றாகவே தெரியும். அவங்க நல்லபடியாக தரிசனம் செஞ்சுட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. ஆனா சிலர் தான் கலவரத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு இப்படி பிரச்சனையை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. சரி, ஆன்மீகம்னா என்ன? மன அமைதியையும் நிம்மதியையும் மக்களை ஒற்றுமையாகவும் இருக்க வைக்க வேண்டும், அதுதாங்க சரியான ஆன்மீகம். ஆனா அவங்க அரசியல் லாபத்துக்காக உள்நோக்கத்தோடு செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்க நம்ம வரலாற்றிலேயே, தமிழ்நாட்டு வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு திமுகவுடைய ஆட்சியில ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூறு நாட்கள்ல மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு நடத்தி இருக்கிறோம் அப்படின்னு எந்த ஆன்மீகத்தை வச்சு அவங்க அட்டாக் பண்றாங்களோ அந்த ஆன்மீகத்தை வச்சு நாங்க சரியா செயல்பட்டிருக்கோம், ஆட்சி அமைச்சிருக்கோம் அப்படின்னு பதிலடி கொடுத்திருக்காரு. இப்படிலாம் ஒரு பக்கம் ஓப்பன் மேடையில ஓப்பன் அட்டாக் பண்ணிட்டு இருந்தாலும் உள்ளுக்குள்ளார சீக்கிரெட்டாக சில முக்கியமான ஐஏஎஸ் அதிகாரிகள், துறை ரீதியிலாக இருக்கக்கூடிய முக்கியமானவர்கள், அப்புறம் சில சீனியர் மினிஸ்டர்ஸ், இவங்கெல்லாம் வச்சு சில ஆலோசனை கூட்டங்களையும் நடத்தாமல், இது மட்டும் இல்லாமல் உளவுத்துறை கொடுத்திருக்கக்கூடிய ரிப்போர்ட்டு, அப்புறம் தங்களுக்காக செயல்படுகின்ற சில தனியார் ஏஜென்சிஸ் இருக்காங்க இல்லையா, நிறுவனங்கள், அவங்க கொடுக்கக்கூடிய ரிப்போர்ட்டு, இதெல்லாம் வச்சு ஒரு ஆலோசனைகள் சமீபத்தில் நடந்திருக்குங்க திமுக சைடில். அதில் முக்கியமாக பார்த்தோம்னா வருகின்ற தேர்தல் எப்படி இருக்கும் திமுகவுக்கு அப்படின்னு எல்லா பக்கத்தையும் விசாரிச்சிருக்காங்க. எப்படின்னா, admk பாஜக கூட்டணியுடைய வலிமை எப்படி இருக்கு, இன்னொரு பக்கம் புதுசாக அரசியல் களத்து வந்திருக்கிற தவெக எப்படி இருக்கு அப்படின்னு. இப்போதைக்கு பாஜக அதிமுக கூட்டணி இன்னும் முழுமையான வலிமையை பெறலை, நாம கொஞ்சம் லீடிங்ல தான் இருக்கோம் அப்படின்னு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அதே நேரத்தில் தவெக எடுத்துக்கிட்டோம்னா திரு விஜய் கிட்டத்தட்ட ஒரு eighteen percent to twenty two percent வரை அவங்களுக்கு வாக்குகள் இருக்கலாம். வழக்கம் போலதான் அந்த புதிய வாக்காளர்கள் கொஞ்சம் பெண்கள் சைடில் வந்து கூடுதல் ஆதரவும் விஜய்க்கு இருக்கு, அது தெரிய வருது அப்படின்னும் ரிப்போர்ட்டுகளை தட்டி விட்டுருக்காங்க. அதே நேரத்தில் விஜயோடைய வாக்குகள் எந்த கட்சி வாக்குகளை குறிவைக்குது, பாதிப்படைய செய்கிறது அப்படின்னு விசாரிச்சப்ப பரவலாக எல்லா கட்சியிலிருந்தும் அவங்களுடைய வாக்குகள் கொஞ்சம் தவெக பக்கம் போக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி எல்லா பக்கமும் போறப்ப அந்த டுவெண்ட்டி டூ பர்சன்ட் அப்படிங்கிறது நம்மளுடைய பார்ட்டின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு ஃபைவ் சிக்ஸ் பர்சன்ட்டாக இருக்கலாம். ஸோ அதையும் லேசில் விட்டுறக்கூடாது, அதை கவர் பண்ணுற மாதிரி நம்ம இளைஞரணி மாணவரணி இன்னும் தீவிரமாக களத்தில் இறங்கணும் அப்படின்னு சில ரூட் மேப் போட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து பெண்கள் வாக்குகள், பெண்களுக்கான அந்த உரிமை தொகை ஏற்கனவே சொன்னது போலதான் இப்போ இன்னும் கூடுதலாக பயனாளிகளை அந்த திட்டத்தில் இணைக்க திட்டமிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட இருபது லட்சம் பெண்களுக்கு உரிமை தொகை கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. இதன் தொடர்ச்சியாக பொங்கல் தொகை, பொங்கலை ஒட்டி இந்த முறை கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் ரூபாய் வரை கொடுக்க வாய்ப்புகள் இருக்கு. இது எல்லாமே மறுபடியும் ஆலோசனை செஞ்சிருக்காங்க. எங்கங்கிறதெல்லாம் நம்ம அந்த நிதி சோர்சஸ் எந்த பக்கம்லாம் இருக்கு அப்படின்னு அது சம்பந்தமாகவும் ஐஏஎஸ் அதிகாரிகள்கிட்ட கேட்டிருக்காங்க. ஸோ என்டிஏ கூட்டணி, இன்னொரு பக்கம் டிவிக்கு, எல்லாரையும் எப்படி அட்டாக் பண்ணும், இன்னொரு பக்கம் சொந்த கூட்டணி எப்படி இருக்கு. இங்க சில சில சலசலப்புகளை congress ஏற்படுத்தினாலும் பெருசா ஒன்றும் தாக்கம் இல்லை. கிரவுண்ட் லெவல்ல ஓரளவு இணைஞ்சி தான் bjp கூட்டணியை தோக்கடிக்கணும்னு தான் டிராவல் பண்றாங்க அப்படின்னும் ரிப்போர்ட் போயிருக்குங்க. இது ஒரு ஆறுதலா இருக்கு. ஆனாலும் உட்கட்சிக்குள்ளார நிறைய சலசலப்புகள் இருக்கு. நாம சில வேட்பாளர்களை இவங்கெல்லாம் செலக்ட் பண்ணி அந்த பக்கம் போலான்னு பார்த்தா இப்பவே போட்டி வேட்பாளர்கள் பல்வேறு மண்டலத்துல உருவாகிட்டு இருக்காங்க, குடைச்சல்களை கொடுக்குறாங்க. ஒரு தொகுதிக்கு மூணுல இருந்து ஐந்து பேர் வரை ஒரு டம்மி கேண்டிடேட் லிஸ்ட்டை நம்ம அனுப்பி வச்சிட்டு இருக்கோம். இந்த அஞ்சு பேர்ல இல்லாதவங்கெல்லாம் போட்டியா இன்னொரு பக்கம் டிராவல் பண்ண தயாராகிட்டு இருக்காங்க. இவங்களையும் கூப்பிட்டு சரி பண்ணணும் அப்படின்னு ரிப்போர்ட் போயிருக்குங்க. அடுத்து மிக முக்கியமாக சில மண்டலங்கள்ல இன்னமும் சீனியர்களுக்கு இடையே சில உரசல்கள்லாம் இருந்துகிட்டு இருக்கு. உதாரணமா சொன்னோம்னா சென்னை மண்டலம், அப்புறம் சவுத்துல மதுரை, இப்படி அப்புறம் அதுக்கும் கீழே போனோம்னா திருநெல்வேலி, இங்கெல்லாம் அந்த சலசலப்புகள் இருக்கு. அது தேர்தல் நேரத்துல தொடர்ந்ததுன்னா பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும், நமக்கு சேதாரத்தை ஏற்படுத்தும் அப்படின்னும் ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மதுரையுடைய விசிட் எல்லாமே கொஞ்சம் உற்சாகத்தை பாசிட்டிவாக அந்த மனஸ்தாபங்களை சரி பண்ணும் அப்படின்னும் கணக்கு போடுறாங்க. அடுத்தடுத்து இரண்டு மூன்று மாதங்கள்ல இந்த உட்கட்சி மோதல்களையும் சரி பண்ணும் அப்படின்னு திட்டங்களை வகுத்திருக்காங்க. கூப்பிட்டு பேச வாய்ப்புகள் அதிகங்க திமுகவுடைய தலைவர் அப்படிங்கிறாங்க. இதற்கு அடுத்து இப்ப டிசம்பர் எட்டாம் தேதி மாவட்ட செயலாளர்கள் கூட்டமும் அரங்கேறி இருக்கு காணொலி வாயிலாக. அங்கேயும் இந்த எஸ்ஐஆர் விஷயத்தையும் கவனமா எடுத்திருக்காங்க. மிக முக்கியமாக என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி அப்படிங்கிற பொருள்ல இந்த கூட்டத்தை கூட்டியிருக்காங்க. எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் எல்லோருமே பங்கெடுத்திருக்காங்க. ஏறக்குறைய எஸ்ஐஆர்ல சிறப்பாக செயல்பட்டிருக்கோம். ஆனா அதோட மெத்தனமா இருந்துடக்கூடாது. வரைவு வாக்காளர் பட்டியல் வந்ததும் இன்னும் தீவிரமாக திமுகவினர் களத்துல இறங்கி வேலை பார்க்கணும். நம்மளுடைய ஒரு வாக்கு கூட மிஸ் ஆகிடக்கூடாது அப்படின்னும் சில வழிகாட்டல்களும் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு இப்போதைக்கு தகவல்கள். கூடுதல் தகவல்களை அடுத்த காணொலியில நம்ம விரிவாக பதிவு செய்யலாம். ஸோ அகமதாபாத் அசைன்மெண்ட்டுக்கு பதிலடியாக இங்க மதுரையிலிருந்து ஸ்கெட்ச் போட்டிருக்காரு மு க ஸ்டாலின். நிச்சயமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் கூட்டணி பலத்தோடு திமுக ஆட்சி தொடரும் அப்படின்னு அடிச்சு பேசுறாங்க அறிவாலயத்துல சீனியர் மினிஸ்டர்ஸோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய சில இளம் உடன்பிறப்புகள். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.